திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதெப்போதி போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகல் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாமாரேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மார்கழி மாசத்தோட ரெண்டாவது நாளான இன்னைக்கு திருவெம்பாவையினுடைய ரெண்டாவது பாடலுக்கு விளக்கம் சிந்திப்போம். எப்போதும் நம்ம பண்ற செயலுக்கும் சொல்ற சொல்லுக்கும் ஒத்துமை இருக்கணும். என்ன சொல்றோமோ அதை தான் செய்யணும், எதை செய்யறோமோ அதை மட்டும்தான் சொல்லணும். அப்பதான் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு நல்ல மனோநிலை இருக்கும். எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நேத்திக்கு முதல் நாள் பார்த்தோம். முதல் திருவெம்பாவையில தோழிகள்லாம் சேர்ந்து எழுப்பறா. தூக்கத்துல இருக்கிறவாளை எழுப்பும்பொழுது அன்பான வார்த்தைகள் சொல்லி எழுப்பணும்னு பார்த்தோம். அப்படி அன்பான வார்த்தைகள் சொல்லி எழுப்பும் பொழுது கூட தூக்கத்துல இருக்கிறவா எழுந்துக்கல அப்படின்னு சொன்னா அடுத்தது அவளை கேள்வி கேட்டு எழுப்புவோம். இப்ப நம்மளோட சொந்தக்காரா இருக்கானே வச்சுப்போமே, அவளை எழுப்புறோம், அன்பான வார்த்தைகள் சொல்லி எழுப்புறோம். அவ எழுந்துக்கல அப்படின்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய வேலைகளை சொல்லி எழுப்புவோம் இல்லையா? இன்னைக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்டு ஒரு கேள்வியை வச்சு எழுப்புவோம். அப்ப இன்னும் கொஞ்சம் அவ தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். அப்படி இந்த தோழிகள்லாம் சேர்ந்து அடுத்த தோழியை எழுப்புறாளாம். அன்பான வார்த்தைகள் சொன்னா அந்த தோழி எழுந்துக்கல, அதனால ஒரு கேள்வியை கேட்டு எழுப்புறா. என்ன கேள்வி? பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெப்போதிப்போதார்.
உன்னோட அன்பு பாசம் எல்லாமே பரஞ்சோதிக்குன்னு சொல்லுவியே, அந்த ஜோதி ஸ்வரூபமான பரமேஸ்வரனுக்கு ஒளிமயமா இருக்கக்கூடிய ஈசனுக்குன்னு நீ சொல்லுவியே எப்போதும். எப்போதும்னா ராப்பகல் நாம் பேசும்போது, ராத்திரி பகல்னு பார்க்காம அதான் அந்த தோழிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டா நேரம் போறதே தெரியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ராத்திரி பகல்னு பார்க்காம நம்ம பேசும் பொழுது உனக்கு அன்பானவர் பாசமானவர் எல்லாமே உனக்கு அந்த ஒளிமயமான ஈசன்னு தான் சொல்லுவியே, இப்போ அமளிக்கே நேசமும் வைத்தனையோ. செயல்னு வரும்பொழுது சிரமமான விஷயமா இருக்கும். சொல்றது ரொம்ப ஈஸி சில விஷயங்களை, ஆனா அதை செயல்படுத்தும் பொழுது கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். அந்த சிரமங்களை நம்ம பொருட்படுத்தாம செயல்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு திருப்தியே தனி. நம்ம சொன்னதை செஞ்சோம்பா அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அப்படி இப்போ நீ என்ன பண்ற, அமளிக்கே நேசம் வைத்தனையோ. அமளினா படுக்க, அந்த படுக்கையில கிடைக்கக்கூடிய அந்த தூக்கத்துக்கே நீ நேசத்தை வச்சுட்டியோ, உன்னோட அன்பை வந்து அந்த தூக்கத்திலேயே கொடுத்துட்டியோ, அன்பை அதுலயே கொடுத்துட்டியோ அப்படின்னு கேட்டு நேரிழையாய்ன்னு அழைக்கிறா அந்த தூங்கின்னு இருக்கிற தோழிய. நேரிழையாய் அப்படின்னா ஆபரணங்களை அணிஞ்சின்னு இருக்கக்கூடியவள், நகைகளை போட்டுன்னு இருக்கக்கூடியவள். பெண்கள் அப்படின்னா நகைகள் போட்டுக்கணுமா, கட்டாயம் போட்டுக்கணுமா அப்படின்னு கேட்கிற காலமா இருக்கு இது. எந்த ஒரு விஷயமுமே இறை சம்பந்தப்பட்டுடுத்துன்னா அதுக்கு ஒரு மதிப்பு தனிதான், அதை பார்க்கற பார்வையே தனி, அந்த தன்மையும் தனி. நம்ம நகைகள் போட்டுக்கும் பொழுதுமே சுவாமிக்கு பிடிக்கும், நம்ம அலங்காரத்தோட இருந்தா சுவாமிக்கு பிடிக்கும். இப்போ நமக்கு பிடிச்சவா வரா அப்படின்னு சொன்னா நம்ம எக்ஸ்ட்ராவா நம்ம ஒரு மேக்கப் பண்ணிப்போம் இல்லையா? இயற்கையா இருக்கிறது அழகு. ஆனா நமக்கு பிடிச்சவா, நம்மளை பிடிச்சவா வரா அப்படின்னு சொல்லும் பொழுது எக்ஸ்ட்ராவா மேக்கப் பண்ணிப்போம். எதுக்கு அந்த மேக்கப்? இயற்கையா இருக்கலாமே, அது நமக்கு ஒரு ஆசை இல்லையா? நம்மளை நம்ம அழகா காட்டிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி சுவாமிக்கு இதெல்லாம் நம்ம பண்ணிண்டு மங்களகரமா இருந்தோம் அப்படின்னு சொன்னா சுவாமிக்கு பிடிக்கும்னு நம்ம இந்த நகைகளை அணிஞ்சுக்கணுமா? எதுவுமே இறை சம்பந்தமா இருக்கணும். எந்த நகை போட்டுண்டாலுமே சுவாமிக்கு பிடிக்கும், இது நம்ம போட்டுண்டா அவனுக்கு பிடிக்கும், நம்மள அவன் அழகு பார்ப்பான் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம போட்டுட்டோம்னா அதுக்கு இருக்கக்கூடிய அந்த தெய்வீகத்தன்மையே தனி. அப்படி இந்த பெண் வந்து ஆபரணம் அணிஞ்சுட்டு இருக்கா, அதனால இந்த தோழிகள்லாம் அந்த தோழியை அப்படி கூப்பிடுறா.
தூக்கத்துல இருக்கக்கூடிய பெண்ணும் திருப்பி அப்படியே தூக்கத்திலேயே இவாளுக்கு பதில் சொல்றா. நேரிழையீர், இவ என்ன சொன்னாலோ அதையே இவளும் திருப்பி சொல்றா. அந்த தோழிகளை பார்த்து, ஆபரணங்களை போட்டுன்னு இருக்கக்கூடிய என்னோட தோழிகளே, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி பேசும் இடம் மீதோ. சீச்சி என்ன சொல்றேன் நீங்க? இது உங்களோட விளையாட்டு பேச்சுக்கு பேசுற ஒரு இடமா? விளையாட்டு பேச்சு பேசுற நேரமா இது? உங்களோட விளையாட்டு பேச்சை நிறுத்துங்கோ, இப்படியெல்லாம் சொல்லாதீங்கோ சீச்சி அப்படிங்கிறா. விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும். இத சொல்லிட்டு அவ சொல்றா, இது பேசுற இடம் இல்ல, என்ன போய் ஏசக்கூடிய இடம் இது இல்ல. விண்ணோர்கள்னு சொல்லக்கூடிய தேவர்கள்லாம் சுவாமிய பூஜை பண்றதுக்கு கூசுவாளாம். ஏன்னா அவளுக்கு அந்த தகுதி இருக்கான்னு முதல்ல மனசுல அவ யோசிச்சுப்பாளாம். நமக்கு சுவாமியை டைரக்டா பூஜை பண்றதுக்கு தகுதி இருக்கா? எல்லாரும் ஒரே லோகத்துலதான் இருக்கா, அந்த விண்ணுலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேலுலகத்துல இருக்கா. அவ நினைச்சா ஈஸியா சுவாமியை பார்க்க முடியும், சுவாமியை பூஜை பண்ண முடியும். ஆனா அவளுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்குமா, நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ள கேட்டுக்கிறதுனால சுவாமியை பூஜை பண்றதுக்கே கூசுவாளாம். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் நமக்காக வர்றதுக்கு ரெடியா இருக்கார். மலர்பாதம் தந்தருள வந்தருளும், அவனுடைய பாதத்தை நமக்குன்னு கொடுக்கறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். அப்படி இருக்கக்கூடிய ஒளிமயமான இந்த சிவலோகநாதன் தில்லை சிற்றம்பலத்துக்கு ஈசன், அப்படி அந்த சிவன் இருக்கக்கூடிய இடம் இது. நீங்க போய் என்ன ஏசக்கூடிய இடமா இது? அவனை பத்தின ஒரு ஞானம் இல்லாத நம்ம எப்படி அவனை பாடுறது? அவனுக்கு அன்பு மட்டும் வச்சா போருமா? அன்பு மட்டுமே அவன்கிட்ட நமக்கு இருக்கே தவிர அவனை பத்தின ஞானம் நமக்கு இல்லையே அப்படின்னு கேக்குறா. அதாவது நம்மளே நமக்கு பிடிச்சவா கிட்ட அன்பு செலுத்துறோம் அப்படின்னு சொன்னா மனசுக்குள்ள மட்டும் அன்பு இருந்தா போராது இல்லையா? அன்பான வார்த்தைகளை பேசணும், நம்மளோட அன்பை அவ கிட்ட வெளிப்படுத்த தெரியணும். அப்படி இருந்தாதான் அந்த அன்புக்கு மதிப்பு. இல்லாட்டி அந்த அன்பு பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
அப்படி இந்த தோழி கேட்கறா, நம்ம சுவாமிக்கு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுட்டு இருக்கோம், ஆனா அவனை பத்தின ஞானம் நம்ம கிட்ட இல்லை. அந்த ஞானத்தோட கூடின விஷயங்களை நம்மளால பண்ண முடியுமோ, அவனுக்கு பூஜை பண்ற விஷயங்கள் நமக்கு தெரியுமோ அப்படின்னு கேட்கிறா. அதனால அன்போட சேர்ந்து அந்த ஞானமும் சேரணும். இந்த ரெண்டாவது பாடல்ல இதோட பூர்த்தியாருது. நாளைக்கு மூணாவது திருவெம்பாவையில என்ன சொல்றா அப்படின்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.